Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பொதுத்தமிழ் சிற்றிலக்கியங்களில் நந்திக்கலம்பகம் தான் பார்க்க போகிறோம். கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ இரட்டையர். கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் இரட்டையர்கள். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை புலவர் அல்லது இரட்டையர் எனப்படுவோர் கிபி பதினான்காம் நூற்றாண்டு காலப்பகுதியில் வாழ்ந்த தமிழ் புலவர்கள். இளஞ்சூரியர், மதுசூரியர் என்ற இவர்களில் ஒருவருக்கு பார்வை கிடையாது என்றும் மற்றொருவருக்கு கால்கள் கிடையாது என்றும் சொல்லப்படுகிறது. நந்திக்கலம்பகம் நூலில் மொத்தம் பாடல்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ நூற்றி நாற்பத்தி நாலு. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று விளக்கம் கொடுத்திருக்காங்க. கூற்று பார்ப்போம். தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று கலம்பகம். விளக்கம்: பல வகை பாக்களையும் கலந்து பாடுவது கலம்பகம், அகமும் புறமும் கலந்து பாடுவது கலம்பகம்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. அதாவது கூற்றும் விளக்கமும் சரி. நந்திக்கலம்பகம் டேஷ் உறுப்புகளை கொண்டதால் கலம்பகம் என பெயர் பெற்றது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினெட்டு உறுப்புகளை கொண்டதால் நந்திக்கலம்பகம் கலம்பகம் என பெயர் பெற்றது. கலம்பகம் இச்சொல்லை பிரித்தெழுதுக. விடை ஆப்ஷன் பி களம் பிளஸ் பகம். கலம்பகம் டேஷ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. விடை ஆப்ஷன் பி தொன்னூற்றி ஆறு. சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கலம்பகம் டேஷ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின் தான். இது டூ தௌசண்ட் செவன்டீனில் கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ தொண்ணூற்றி ஆறு. பின் வருவனவற்றுள் எவை இணை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. முதல் கலம்பகம், முதல் பரணி, முதல் நாவல், முதல் உலா கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதல் பரணி, தக்கையாக பரணி. இது வந்து பொருந்தாத இணை. நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் என்ன? விடை நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. கீழே காணப்படுவனவற்றுள் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. கலம்பகம் இலக்கியத்தின் முதல் நூல் வந்து நந்தி கலம்பகம். இதுவும் உண்மை. காஞ்சியை தலைநகராக கொண்டு தொண்டை நாட்டை ஆண்ட நந்திவர்ம பல்லவன் பற்றிய நூல் இது. இதுவும் உண்மை. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்று தொண்டை மண்டல சதகமும் சோமேசர் முதுமொழி வெண்பாவும் நந்தி கதை உரைக்கின்றனர். இதுவும் உண்மை.
அறம் பாடுதல் என்பது போர் தாக்குதல் முறை. அம்முறை நந்திக்கலம்பகத்தில் பாடிய மன்னனால் கையாளப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்ப்போம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் பொருத்தமற்ற தேர்வு. நந்திக்கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? விடை ஆப்ஷன் சி மூன்றாம் நந்திவர்மன். மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே இப்பாடலுக்குரிய அரசன் யார்? விடை ஆப்ஷன் பி நந்திவர்மன். இது வந்து T N P S C கொஸ்டின்ல கேட்ட கேள்வி, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நந்திக்கலம்பகம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? விடை ஆப்ஷன் ஏ நந்திக்கலம்பகம் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. நந்திக்கலம்பக நூலின் ஆசிரியர் யார்? இது ஏற்கனவே பார்த்த கொஸ்டின் தான், பட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்கிறதுனால கொடுத்துருக்கேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அறியப்படவில்லை. தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ நந்திக்கலம்பகம் தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல். மூன்றாம் நந்திவர்மன் என் நூலின் பாட்டுடை தலைவன் என்று கூறுகின்றனர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கலம்பகம். நந்திக்கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் சி மூன்றாம் நந்திவர்மன். கடம்பூர், குருக்கோட்டை, தெள்ளாறு, பழையாறு, தொண்டி, வெள்ளாறு, வெறியலூர் ஆகிய ஊர்களில் நடந்த போர்கள் பற்றி கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் டி நந்திக்கலம்பகம். கவலை பெரிது பழிகாரர் வந்திலார் கணவர் உறவு கதையாய் முடிந்ததே என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி நந்திக்கலம்பகம். ஈட்டு புகழ் நந்தி பாண எங்கையர்த்தம் வீட்டிருந்து பாட விடிவு அளவும் கேட்டிருந்தோம் பேய் என்றாள் அன்னை பிறர்நரி என்றார் தோழி நாய் என்றாள் நீ என்றேன் நான். இந்த மேற்கோள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நந்திக்கலம்பகம். இது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வருது. ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கீ பாயிண்ட்ஸ் பார்ப்போம். நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும். இது பார்த்தீங்கன்னா சோமேசர் முதுமொழி வெண்பா பாடல். கலம்பகமே கொண்டு காயம் விட்ட தெள்ளாரை நந்தி. இது வந்து தொண்டை மண்டல சதகம். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.